Hi guys, welcome to my channel. நான் தான் உங்கள் ராஜேஷ். இன்றைக்கி வந்து பிக் பாஸ் டே 44வது நாளோட எபிசோடு இதான் கைஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு முதல் நாள் நைட்டு மிட் நைட்டில் தர்சிகா அண்ட் வந்து விஷாலோட கான்வர்சேஷன் வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? வேற ஒன்றும் இல்லை, சேம் லவ் டாபிக் தான். லவ் டாபிக்னா அவங்க வந்து ஓப்பனாக லவ் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது தர்சிகா வந்து விஷால் மேலே ஒரு சின்ன ஒரு அஃபெக்ஷன் அந்த மாதிரி சம்திங் கூட எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கான்வர்சேஷன் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த கான்வர்சேஷனை பார்த்துட்டு நான் வந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து தெளிவாக வந்து புரியுது கைஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஷால் வந்து இந்த ஒரு லவ் ட்ராக் இருக்குது தெரியுமா, இந்த ஒரு லவ் ட்ராக் வேணாம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப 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 கான்ஃபிடென்ட்டாக வந்து விஷால் வந்து இருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து அவர் வந்து தர்சிகா கூட அந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் இந்த வீட்டுக்குள்ள கண்டிப்பாக வந்து அவருக்கு பிடிக்கலன்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த ட்ராக் வேணாங்கிறதுல வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக வந்து விஷால் வந்து இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்குக்கான ஃபஸ்ட்டு டாஸ்க்கு கைஸ். ஓகேங்களா? கிளாஸ் வித் கோலி அந்த டாஸ்க். ஓகேங்களா? ஒரு கிளாஸ் இருக்கும். இந்த நம்ம வந்து இந்த இது ஃபாரினர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சரக்கடிப்பாங்க தெரியுமா கிளாஸ், சேம் அதே மாதிரி கிளாஸ் தான். ஸோ வந்து அந்த குப்பரை கவுத்திருப்பாங்க. அந்த குப்பரை கவுத்திக்குள்ள ஒரு கோலி குண்டு இருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுலுக்குள்ளே மண்ணோ சம்திங் என்னமோ ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதை என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கோழி குண்டு இருக்கு தெரியுமா, அதை அப்படியே சுற்றி இங்கேருந்து அதை வரைக்கும் கொண்டு போகணும். அந்த கிளாஸுக்கு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும், தூக்கி முடிக்கக்கூடாது, அப்படி சார்ஜ் வச்சுக்கிட்டே அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் டீம் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோலியை போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? பாய்ஸ் டீம் வந்து இந்த கேம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து செம்மையாக விளாண்டுருந்தாங்க. பாய்ஸ் டீம் நல்லாவே விளாண்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கேர்ள்ஸ் டீமும் வந்து நல்லா விளாட ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் டீம் வந்து மொத்தம் 4 கோலி குண்டு வந்து அதுக்குள்ளே போட்டிருப்பாங்க. பாய்ஸ் டீம் பார்த்தீங்க அப்படின்னா 5 கோலி குண்டை அந்த பவுலுக்குள்ளே போட்டு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க் 1ல் வந்து வின் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாச்சனாவோட முதலை கண்ணீர். ஓகேங்களா? என்ன இருக்கும் அப்படின்னா கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து பெட்ரூம்ல, அவங்க பெட்ரூம்ல எல்லாருமே ஒருத்தவங்க உட்காந்துருப்பாங்க தூங்க போகிற டைம். ஓகேங்களா? அப்போது வந்து சாச்சனா வந்து அவங்களே அவங்கள பற்றி ஒரு டாபிக் எடுத்து வந்து பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? நான் வந்து சின்ன பொண்ணு, எனக்கு ஏஜ் வந்து 21 தான் ஆகுது, என் வயசில் பாதி வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு, ஸோ உங்கள் அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கிடையாது, நான் வந்து நிறையா ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து காட்டுறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து எதுவும் வந்து சொல்லாமல் இருக்காங்க, நான் எந்த தப்பு பண்ணாலும் சொல்லிடுங்க, நான் அதை வந்து மாற்ற ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே கேர்ள்ஸும் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, சரி ரைட் ஓகே, நீ இந்த மாதிரிலாம் இருக்க, இந்த மாதிரிலாம் இருக்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நான் உன்னை சொல்கிறோம்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோ, அதுக்கு வந்து ஒரு காரணத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காத. இப்போ வந்து ஆல்ரெடி நிறையா திருப்பு நீ போயிட்ட அப்படின்னா நான் எத்தனை திருப்பு போனேன், நான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் தானே போனேன், போன வாரம் நான் போகவே இல்லையா அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னெல்லாம் சொல்லிப்பாங்க அப்படின்னா சாத்தனாட்ட இவங்க தான் இவங்க சமைக்கிறவங்க நல்லா தான் சமைக்கிறாங்க அப்படின்னா அப்போ நான் நல்லா சமைக்கலையா, நான் சமைக்கவே இல்லையா அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொருத்தத்தை தூக்கிட்டு தூக்கிட்டு வராத, ஒன்று சொன்னால் அதை வந்து கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. யாரு ஜாக் வந்து சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பவி பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து உன்னோட நன்மைக்காண்டி தான் நாங்கள் சொல்லுவோம், நீ அதை திருத்திக்கிடணும், நீ ஒரு தப்பு பண்ணுற அப்படின்னா அதை நீங்கள் வந்து திருத்திக்கிடணும் தான் நாங்கள் வந்து அதை சொல்கிறோம். அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து அக்செப்ட் பண்ணிக்கோ, அதுக்காண்டி வந்து உடனே வந்து அழ ஆரம்பிச்சிடாத, அதுக்கு ஒன்று ஆர்கியூ பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வன்சிதா வந்து என்கிட்ட உன்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது, நீ ஏதாச்சும் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த காலையில் மார்னிங் இந்த ஃபுட்டு விஷயத்தில் கூட அந்த முட்டை திரும்பியும் அகைன் முட்டை, இது முட்டைக்கு இதுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல சாத்தனா, ஒரே முட்டை பிரச்சனை தான் அப்பத்துலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா முன்னிலேருந்து பிறகு ஓடிக்கிட்டு இருக்கும் முட்டை பிரச்சனை. நம்மளுமே நிறைய திருப்பு முட்டையை பற்றி, முட்டைனால அது வந்து சாச்சனா மாதிரி தான் அப்படின்னு தான் ஒரு பிராண்ட் ஆயிருச்சு, ஓகேங்களா. முட்டைனா அது சாச்சனா அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா சாச்சனா வந்து முட்டை வந்து இப்படி போடக்கூடாது, இப்படி போட்டால் நான் சாப்பிட மாட்டேன், திங்கிறது எல்லாத்தையும் தின்னாச்சு, இன்னும் முட்டையை வந்து இப்படி போட்டால் சாப்பிட மாட்டாங்களா, இப்படி போட்டால் தான் சாப்பிடுவாங்களா, என்ன கர்மமோ தெரியல. சரி அவங்களோட டேஸ்ட் வைஸ் அதை விட்டுடலாம், ஓகேங்களா. அந்த விஷயத்தில் கூட நான் உன்ட்ட அங்கேயே சொல்லணும்னு நினச்சேன், பட் வந்து நீ வந்து அதை நீ எப்படி எடுத்துக்கிறதே தெரியாது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சொல்லலை, எனக்கு பயமாக இருக்கும் உன்ட்ட பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணேன் ஏன் மேலே என்ன தப்பு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதற்கண்ணீர் அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. உண்மையில சரியான பைத்தியம் நினைக்கிறேன், சரியான பைத்தியம் இல்லை, சரியாகாத பைத்தியம் தான் அந்த சாட்சியானா. காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சும்மா தான் உட்காந்துருப்பாங்க, யாருமே வந்து வாண்டடா அவங்ககிட்ட போய் டாபிக் எடுக்கல. சாச்சனா தான் அவங்களே வந்து அவங்களுக்கு ஒரு டாபிக் எடுத்து பேசி எல்லாம் பேசுனாங்க. அவங்க பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு மனப்பக்குவம் வந்து இல்லை, அதையும் சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்கிறத தான் நான் ஃபர்ஸ்ட்ல வந்து சொல்லுவேன். மாதிரி இதை திரும்ப திரும்ப பண்ணிக்கிறேன், ஃபர்ஸ்ட் வந்து ஓவராக வந்து ரியாக்ட் பண்ணாத, காம் டவுன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களாம் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களாம் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்குது, சீரியஸாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு இந்த வீக் வந்து சாச்சனாவை வெளியில் அடிச்சு பத்திருங்க, ஓகேங்களா. எனக்கு இவங்களை பார்க்கும்போதெல்லாம் ஜூலி 2.0 அப்படி தான் எனக்கு ஞாபகம் வருது. இவங்களை பார்க்கும்போதெல்லாம் சரி ஜூலியோட 2.0 தான் இவங்க அப்படி தான் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த மாதிரி தான் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துப்போம், எத்தனை இப்போ விஷ பாட்டில் வச்சுட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முதலக்கண்ணீர் இப்போ ரீசெண்டாக முதலக்கண்ணீர் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேகன் சொல்லிட்டு இடையில ட்ரெண்டாக இருந்துச்சு. இவங்க பேரை வந்து வேகனாக மாற்றிட்டாங்க, வேகன் சொல்லி வச்சுருந்தாங்க. இப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறதே ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி இன்சல்ட்டிங்காக இருக்குது. எனக்கு அவங்கள பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி வந்து வெறுப்பாகவே இருக்குது, சரிங்களா. ஸோ அதனால் வந்து என்னோட மென்டாலிட்டி தான் உங்களுக்கும் இருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஏன்னா நான் வந்து நிறைய அந்த ப்ரோமோ கமெண்ட் செக்ஷன்லாம் நான் பார்க்குறேன். பார்க்கும்போது இன்னைக்கு கூட லாஸ்ட்டாக இன்னைக்கு நேற்று கூட மூணாவது ப்ரோமோ வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் சாச்சனா வெளியேற யாருக்கெல்லாம் விருப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு எமோஜி, ஒரு கை தூக்குற மாதிரி ஒரு எமோஜி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே லைக்கை பற்றி லைக்கை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 8000K like, ஓகேங்களா.
8K like ஓகேங்களா. இதுலேயே தெரிஞ்சிருச்சு எனக்கு இது நிறைய அவங்கள பற்ற ஏகப்பட்டது, சாச்சனா பற்ற ஏகப்பட்டது கமெண்ட் எல்லாமே நெகட்டிவ் கமெண்ட் தான் ஓகேங்களா. யாருமே சாச்சனா பிடிச்ச மாதிரி கமெண்ட் பண்ணல. ஸோ என்னோட மென்டாலிட்டி தான் உங்களுக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் நம்ம இந்த வாரம் வந்து சாச்சனா வந்து வெளியடிச்சு பற்றிருக்கான என்ன வேலையோ அதுக்கான உண்டான வேலைகள் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும்னு நம்புகிறேன். ஏன்னா வேறு யாரும் போயிடக்கூடாது. வேறு யாரும் போனாங்க அப்படின்னா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அது பெண்கள் டீம்லேயே வேறு யாரும் போனாலுமே எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். சாரி கைஸ், கொஞ்சம் கோல்டு. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு தயவு செஞ்சு யாருமே ஓட்டு போடாதீங்க ஓகேங்களா. ஸோ அதனால் அவங்க வெளியடிச்சு பற்றிருக்கான வாய்ப்புகள் வந்து அதை வந்து நம்ம வந்து சிறப்பாக வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கைஸ், வீட்டில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமே வந்து நடந்திருக்கும். அது காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ராணுவ ஓகேங்களா. ரூலை வந்து பிரேக் பண்ணிட்டு கோட்டை தாண்டிருப்பார். அவர் பண்ண அந்த சின்ன விஷயம் வந்து பெருசாக வெடிச்சு இந்த ஒரு எப்படி சொல்ல 10 நிமிஷம் வந்து அடமழை பெஞ்சு வெறிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. அந்த மாதிரி அடமழையாக வந்து அங்கே வந்து ஒரே கான்வர்சேஷன் லபோ திபோ லபோ திபோன்னு வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் டீம்ல வந்து அருண் வந்து இருந்துட்டு என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, தண்ணி அந்த ஹாட் வாட்டர் வந்து பவிக்கு நீங்கள் கொடுங்க. ஆல்ரெடி பவியும் இவங்களையும் பவியும் அதாவது எப்படி சொல்ல பவியும் ராணுவையும் வச்சு சேர்த்து வச்சு சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பவிக்கு விருப்பம் இல்லை அது அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம். பட் வந்து ராணுக்கு விருப்பம் இருந்துச்சு. ஸோ அதனால் மற்றவங்களாம் அந்த மாதிரி ஒரு சம்திங் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா. ஸோ அதனால் இதை சொன்னோடனே ராணுவ என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆர்வ கோளாறுல தலையை வந்து ரூலை பிரேக் பண்ணி கோட்டை தாண்டிட்டு தண்ணியை கொடுத்துப்பாரு ஓகேங்களா. அது வந்து அவர் வந்து ஃபன்னாக தான் பண்ணிருப்பார் ஓகேங்களா, ஃபன்னாக தான் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் கேப்டன் முன்னாடி தான் பண்ணிருப்பாரு. கேப்டன் பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும், மஞ்சரி சும்மா இல்லை. அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி கோட்டை தாண்டி போவீங்க, ஸோ அதனால டாஸ்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இவங்க வந்து நான் ஃபன்னுக்கு தானே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அருணுக்கும் அதுக்கப்புறம் மஞ்சரிக்கும் ராணுவுக்கும் மஞ்சரிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு வாக்குவாதமாக வந்து போய்கிட்டு இருக்கும். அந்த டயத்தில் இப்போ போய்கிட்டு இருக்க டயத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா, அருண் வந்து என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா ஃபன்னாவும் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க, வாக்குவாதமும் போய்கிட்டு இருந்திருப்பாங்க. ரெண்டுமே ஒரே டயத்தில் வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கும். அந்த டயத்தில் வந்து இந்த சைடு உட்காந்துட்டு இருந்த அருண் வந்து தீபக், அருண் பக்கத்தில் தீபக் உட்காந்துருப்பாரு. அப்போது என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, அருண் வந்து அவரும் ஃபன்னுக்கு என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, தூங்குறவங்களுக்குலாம் அப்போ நீங்கள் டீ போட்டு கொடுங்க, அப்போ தான் அவங்க தூங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக மஞ்சள்கிட்ட பேசலாம், தீபக்கிட்ட பேசிட்டு இருந்திருப்பாரு. அது வந்து மஞ்சரிக்கு வந்து காண்டாக ரெண்டு பேத்துக்கும் வந்து வாக்குவாதம் ஆரம்பிச்சு. யாருக்குலாம் அப்படின்னா அருணுக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சரிக்கும் வாக்குவாதம். அதாவது அருண் வந்து அந்த மாதிரி சொன்ன உடனே மஞ்சரி என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மார்க் பண்ணாதீங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஓகேங்களா. அவங்க சொன்ன உடனே அருண் அதில் ட்ரிகர் ஆகி நீங்கள் எப்படி அடிக்கடி என்னை வந்து இந்த மார்க் பண்ணுறது, அதுக்கப்புறம் இன்னொன்று என்னமோ பசசிவா பாசிசிவா ஏதோ ஒன்று சம்திங் சொல்லியிருப்பாங்க அருண். இந்த ரெண்டு வார்டையுமே வந்து ஏன்டா அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஏன்னா நானே பார்த்துருக்கேன் இது வரைக்கும் 3 டைமு 4 டைமு கிட்ட மஞ்சரி வந்து அருணை பார்த்து மார்க் பண்ணாதீங்க மார்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தலைவர் அதில் ட்ரிகர் ஆகி நீங்கள் எப்படி என்னை எப்படி சொல்லலாம், எனக்கு அது ஹேர்ட் ஆகுது, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் தான் வந்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்ல உடனே வந்து என்ன அப்படின்னா மஞ்சரி வந்து அருணை மார்க் பண்ணா நீங்கள் தான் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா, ஆமாம் நான் மார்க் தான் பண்ணுறேன், நீங்கள் பண்ணுறது வந்து அப்படியே பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்ல அது ஒரு சண்டையாக போய்கிட்டு இருந்துச்சா. யாருக்கு அருணுக்கும் மஞ்சரிக்கும் ஒரு ஃபைட்டு, ஒரு கான்வர்சேஷன் போய் ஒரு வாக்குவாதம் வந்து போய்கிட்டு இருந்துச்சு அப்படியே. ஓகேங்களா? ஒரு லாங்காக போய்கிட்டு இருந்துச்சு. உடனே வந்து பவித்ரா அருண் அவரோட பாயிண்ட் எடுத்து வைக்க, மஞ்சரி அவங்களோட பாயிண்ட் எடுத்து வைக்க, இப்படியே சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன் வந்து அப்படியே லாங்காக போய்கிட்டு இருக்கும்போது பவித்ரா என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி வர உடனே வந்து அருண் வந்து உங்களால தான் அந்த சண்டையை வர ஆரம்பிச்சிருச்சு, அப்போலாம் அமைதியாக இருந்துக்கிட்டு இப்போ யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பேசினா போதும், கேப்டன் வந்து பேசினா போதும், அவங்களுக்கு வந்து வந்துட்டு சப்போர்ட்டாக பேசுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து பவித்ரா கூட வாக்குவாதத்துக்கு போக திரும்ப பவிக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அருணுக்கும் வந்து வாக்குவாதம் வர ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் மெண்டல் மாதிரி சௌந்தர்யா வந்து அது தனியாக வந்து கத்திக்கிட்டு இருக்க இப்படி வந்து ஒரு ரணகலமே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நடந்திருக்கும். நடந்து அது எப்படி முடிஞ்சுதுன்னு தெரியல. அதை அப்படியே அந்த 1 hour எபிசோட்லாம் காட்டலை, அப்படியே முடிச்சிட்டாங்க. எப்படி சால்வ் பண்ணாங்க வச்சாங்கன்னு தெரியல. இப்போ வந்து நம்ம வந்து வீடியோவோட எண்டிங் வந்தாச்சு. இதில் வந்து போன எக்ஸ் கேப்டனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பன் ஒரு 5 ரிப்பன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வீக் வந்து இந்த வீக் கேப்டனுக்கு இப்போ கரண்ட் கேப்டனுக்கு வந்து என்ன பண்ணுறப்போ அப்படின்னா ஒரு 3 க்ரீன் பேட்ச் வந்து கொடுத்துருப்பாங்க. வட்டமாக ஒரு பேட்ச் க்ரீன் பேட்ச் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னா சேம் பழைய மாதிரி தாங்க. அதாவது வந்து கேப்டன் வந்து சரியாக அவரோட வேலையை பண்ணலை, அவர் மேலே ஏதாவது தப்பு இருந்துச்சு அப்படின்னா எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வந்து லிவிங் ஏரியாவில் உட்கார சொல்லிட்டு அவங்க வந்து முன்னாடி வந்து இருந்துட்டு காரணத்தை சொல்லிட்டு பேட்சை வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? அந்த 3 பேட்சுமே வந்து அவங்கள்ட்ட இருந்து பறி போணுச்சு அப்படின்னா அவங்களோட பதவியும் பறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஃபர்ஸ்ட் பேட்சை இந்த சொல்லி முடிச்ச உடனே முத்துக்குமரன் தலைவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஃப்ரண்ட்ல வந்து இருந்துட்டு நீங்கள் வந்து அருணை வந்து மார்க் பண்ணீங்க, ஓகேங்களா, அதை நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, ஆமாம் நான் மார்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டீங்க. ஒரு கேப்டனாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்து பிடிங்கிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சரியாகாத பைத்தியம் சாச்சனா இருக்காங்க தெரியுமா, அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன காண்டம் இந்த ப்ரொவிஷன் டாஸ்கில் வந்து மஞ்சரி இவங்கள தான் சொன்னதை மனசில் வச்சுட்டு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அகைன் வந்துருந்து ரெண்டாவது பேட்சை பிடுங்க வேண்டி அவங்களோட டோக்கத்தை பாருங்க. ரெண்டாவது பேட்சை அப்போ ஃபஸ்ட்டு தான் முத்துக்குமார் வந்து அதே டாபிக் அதே சேம், அதாவது வந்து வேறு வேலிடான ரீசன் வந்து சாச்சனா சொல்லிருந்தா கூட அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. ஓகேங்களா? ஏன்னா அது ஹவுஸ் மேட்ஸுக்கே தெரிஞ்சிருக்காது, ஹவுஸ் மேட்ஸே சொல்லிருப்பாங்க. இந்த மாதிரி உடனே வந்து புரிஞ்சுக்க அதே சேம் விஷயத்தை தான் முத்துக்குமரன் சொல்லி அதே ஒரு பிரச்சனை தான் முத்துக்குமரன் வந்து அந்த பேட்சை வந்து வாங்கியிருந்தாரு. நீனும் எப்படி அதே பேட்சை வந்து அதே பிரச்சனை சொல்லி ரெண்டாவது பேட்ச் எப்படி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை. ஆனால் சாச்சனா வந்து என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது பேட்சை பிடுங்கணும், அடுத்து மூணாவது பேட்சை பிடுங்கிட்டு, ஏன்னா ரெண்டாவது பேட்சை பிடுங்கினாலே மூணாவது பேட்சுக்கு ஈஸியான காரணம் வந்து டக்குன்னு எப்படி இந்த வாரத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு காரணம் வரும், ஸோ வந்து அவங்க கேப்டன் தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா என்ன ஐடியா போட்டுச்சே தெரியல. உடனே லூசு மாதிரி முன்னாடி வந்து வந்துட்டு என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா காரணம் சொல்லியிருப்பாங்க. என்ன காரணம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் காரணம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ராணம் இந்த கோட்டை தாண்டி போனாங்களா, போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சம்திங் வந்து பர்சனலாக வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரீசன் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அது கூட சரி ஏதாச்சும் ஒரு வேலை ஒரு சின்ன ஒரு 100க்கு ஒரு 10% வேலையாக இருக்குது அப்படின்னு வேலையாக இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் செகண்ட் காரணம் என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, ஒன் டைம் வந்து கிச்சன் ஏரியாவில் வந்து ஜெஃப்ரியும் சாச்சனாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க கூட வந்து பேசிட்டாங்களாம். இது ஒரு காரணம் தான் கைஸ். இதெல்லாம் என்ன சொல்ல, இதெல்லாம் வந்து இந்த பாயிண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 100க்கு 1% கூட வேலையே இல்லாத பாயிண்ட். ஆனால் மற்ற ஹவுஸ்மேட்ஸும் வந்து சும்மா கொஞ்சம் கூட கைஸ். உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாச்சனாக்கு செருப்பால் அடித்த மாதிரி நல்லா பதில் சொல்லிட்டு ஒழுங்கு முறையாக வந்து உட்காந்துரு அப்படின்ற மாதிரி அந்த பேச்சை எடுக்க விடலை, ஓகேங்களா. ஏன்னா இது ஒரு காரணமே கிடையாது. தர்சிகா கூட வெளியே வந்து சொல்லிருப்பாங்க, நீ வந்து பேச்சை புடுங்கக்காண்டியே அந்த காரணம், ரெண்டாவது காரணமும் அதெல்லாம் தேவையில்லாத காரணம். இந்த காரணம்லாம் வந்து ஒரு எப்படி சொல்ல, அதெல்லாம் ஒரு வேலிடான பாயிண்டே கிடையாது. அந்த ரெண்டாவது காரணம் நீ வந்து அப்போவே அங்கே வச்சே சொல்லிருக்கணும். அதாவது வந்து ஜெஃப்ரி நீனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில வந்து குறுக்க உங்களோட கான்வர்சேஷன் ஸ்டாப் பண்ணும்போது வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அதை வந்து மாற்றிருப்பாங்க. நீ வந்து அப்பவே சொல்லாமல் இப்போ அந்த பேஜ் வந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த பேஜை எடுக்கக்காண்டியே அந்த ஒரு காரணத்தெல்லாம் சொல்றது வந்து நல்ல பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வச்சு தனியாக வச்சும் தர்சிகா வந்து நல்லா செருப்பாக அடிச்ச மாதிரி சொல்லிருப்பாங்க. அப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா சாச்சனா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி ஓகே நான் வந்து பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை வந்து அவங்க பண்ண தப்பை வந்து ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்பவும் என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, இல்லை நான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை தான் வந்து நான் அந்த மேட்ச் எடுக்கக்காண்டி அந்த மேட்சை எடுக்கிறது நான் வந்து அந்த மேட்ச் எடுக்கிறதுக்கான காரணம் எடுக்கிறேன்னு சொன்ன காரணமே வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான், நான் செகண்ட் பாயிண்ட் வந்து சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு உருட்டு, ஒரு பெரிய உருட்டு வந்து உருட்டுப்பாங்க, ஓகேங்களா. ஆனால் மற்ற ஹவுஸ் மேட்சே வந்து பாராட்டுங்க ஓகேங்களா. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, மஞ்சரி வந்து ஒரு கட்டத்தில் வந்து கண் கலங்கி இருப்பாங்க, ஓகேங்களா. என்னடா இப்போ தான் பேச்சை கொடுத்து குத்தி இப்போ தான் குத்தி அந்த குத்தி 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் ஒரு பேச்சை ஒருத்தர் வந்து பிடிக்கிட்டா இன்னொரு பேச்சை ஒருத்தி புடுங்கக்காண்டி மெனக்கட்டு வந்து இருந்துக்கிட்டு சம்மந்தமில்லாத காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தலை இப்போ கேப்டன் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, இந்த உனக்கு இப்போ பேச்சு தான் நானும் தான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த டயத்துலையும் பார்த்துக்க அப்படின்னா சத்யாலாம் இருந்துட்டு செம்மையாக அட்வைஸ் பண்ண பாருங்க. என்ன சொல்ல போகிற அப்படின்னா, அது ஒன்றும் தூக்கி அப்படிலாம் கொடுக்கக்கூடாதுமா, பிக் பாஸ் வந்து கொடுத்தது ஓகேங்களா, நீங்கள் சும்மாலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஜெஃப்ரி பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சரிக்காண்டி வந்து நின்றுருப்பாங்க. நின்றுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அதுக்கான ஒரு பேட்சை வந்து முத்துக்குமார் வாங்கிட்டாரு, இதோட அந்த பிரச்சனையை முடிச்சிருவோம், இதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பேட்சை பிடிங்க, சும்மா வந்து அவங்களும் வந்து நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சம்திங் அவங்க பேசினாங்க ஞாபகம் இல்லையா, ஜெஃப்ரி பேசுன கரெக்டாக ஞாபகம். ஆனால் வந்து செம்மை உங்களுக்கு தான் தெரியுமா நம்ம ஜெஃப்ரியை பற்றி. ஜெஃப்ரி வந்து பாயிண்டாக செம்மையாக பேசுவாப்ப. சேம் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பாயிண்டாக வந்து செம்மையாக வந்து பேசியிருந்தாரு. அது கிளாஸை பார்க்கணும் எப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் வந்து செம்மையாக வந்து குஷியாக இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ வந்து ஜாக்கு அந்த தலைவிக்காண்டி மற்ற எல்லாருமே வந்து ஸ்டாண்டர்டாக நின்னது பார்க்க வந்து நல்லா இருந்துச்சு, ஓகேங்களா. அண்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து ராஜா ராணி டாஸ்க்கு ஒன்று வந்து அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்க, ஓகேங்களா. ஒவ்வொருத்தங்க ராஜா வந்து இப்போ 2 வீடு இருக்குது அப்படின்னால 2 ராஜ்யம், ராஜா ஒரு ராஜ்யம், ராணி ஒரு ராஜ்யம். இதில் வந்து ராஜாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் 4 பேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிப்பாய் மக்கள் 4 பேர், அதுக்கப்புறம் வந்து ராஜா ஒரு ஒருத்தர், தளபதி ஒருத்தங்க, அதுக்கப்புறம் வந்து ஒற்றன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு டீம்லேயும் இருப்பாங்க, ஓகேங்களா. இந்த டாஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீக்கில் லாஸ்ட் வரைக்கும் எந்த ராஜ்யம் வந்து எந்த ராஜ்யத்தில் வந்து அந்த ராஜா யார போகிறாரோ ராணி அந்த ராஜ்யத்தில் வந்து யார் இருக்க போகிறாங்களோ அவங்க தான் அந்த டாஸ்கோட வின்னர் அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து அந்த டாஸ்க் பேப்பர் வந்து போட்டிருந்தாங்க. நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாஸ்க்குக்கான அந்த ஒரு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து வந்துருச்சு, ஓகேங்களா? இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரைடே வரைக்கும் நினைக்கிறேன், சம்திங் ஃப்ரைடேவா, ஆமாம் ஃப்ரைடே வரைக்கும் நினைக்கிறேன். ஃப்ரைடே வரைக்குமே இந்த டாஸ்க்கு தான் வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ வந்து இந்த டாஸ்க்கு வந்து மெயினாக வந்து எனக்கு இந்த டாஸ்க்கில் வந்து சரி ஒரு உயிர் வந்து கண்டிப்பாக இருக்கும், நல்ல கண்டென்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் கைஸ். காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த பாய்ஸ் டீம் தான் வந்து ராஜா டீம், ஓகேங்களா? அதாவது வந்து ராஜாக்களோட டீம். இதில் வந்து ராஜா யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராணவு. ஸோ வந்து உங்களுக்கே தெரியும், பிக் பாஸ் வந்து ஸ்கூல் டாஸ்கில் ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து ராணவ் கொடுக்கவே இல்லை. ராணவட்ட வந்து ராணவ கூப்பிட்டு சொல்லவே இல்லை, தீபக்கிட்ட சொன்னது தான், ஓகேங்களா? அதே வந்து தலைவர் ராணவ் வந்து எப்படிலாம் பண்ணாரு உங்களுக்கு தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் அதை நினச்சி தான் வந்து ராணவுக்கு வந்து இந்த ஒரு கேரக்டர் வந்து கொடுத்துருப்பாரு நினைக்கிறேன். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து ராணவ் வந்து பெஸ்ட்டாக பண்ணுவார்னு நான் நம்புகிறேன். பட் வந்து தலைவர் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகி, ஏன்னா போன வீக் வந்து இந்த கைத்தட்டல் அதெல்லாம் வச்சு, ஏன்னா வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் வந்து இடிச்சு இடிச்சு பாரு எப்படி கைத்தட்டல் வந்து பாரு எப்படி கைத்தட்டல் வந்து அப்படின்னு சொல்லிட்டு 3 திருப்பு கிட்ட சொல்லிட்டாரு, ஓகேங்களா? அந்த ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்னால வந்து எதுவும் தேவையில்லாமல் குட்டையை குழப்பி அவரோட பேரை திரும்ப டேமேஜ் பண்ணி கெடுத்துக்காம விளாண்டாருன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. பார்ப்போம், கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டாக பண்ணுவார்னு நம்புகிறேன். ஏன்னா வந்து ராஜா வந்து யார், ராணா, அதனால் பெஸ்ட்டாக பண்ணுவார்னு நான் நம்புகிறேன். அண்டு அவ்வளோதாங்க, இந்த எபிசோடு இதோட வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் எபிசோடு வந்து சந்திப்போம். Bye, love you all.